அன்புள்ள துலாம் ராசி நேயர்களுக்கு, உங்களுக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து ஆறாம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக ஐந்தாம் இடத்தில் சனி ஆட்சி பெற்றிருந்தது மோசமான பலன் இல்லை என்றாலும் கூட சனி வக்கரமாவது சகஜம்தான் என்றாலும் செவ்வாய் கடகத்தில் வக்கரம் நான்கு ஐந்து மாதங்கள் கடகத்தில் இருந்து எட்டாம் பார்வையாக கும்ப சனியை பார்த்தது பலவித குழப்பங்களை ஏற்படுத்தியது. ஐந்தாம் இடம் அறிவு, சிந்தனை, புண்ணியஸ்தானம் அல்லவா? இப்போது ஆறாம் இடம் வருவது பொன்னான காலம்தான். பொதுவாக ஆறாம் இடம் வரும்போது கடன் தீரும், வழக்குகள் வெற்றி பெறும், உடல்நலம் பெறும், எதிர்ப்புகள் கட்டுப்படும். அதாவது சிகப்பு விளக்கு காருக்கு அனைவரும் வழிவிடுவதைப் போல. கரியவன் மூன்றில் ஆறில் இலங்கு பதினொன்றில் நிற்க இனிவரும் காலம் நன்றாம், எடுத்த காரியங்கள் வெற்றி. யோகாதிபதிகள் திசை நடப்பவர்களுக்கு இது பொற்காலம். மற்றவர்களுக்கும் சனி ஆறில் இருப்பது அதற்குரிய பலனை செய்யாமல் போகாது. எனவே இந்த மூன்றாண்டு காலம் முத்தான காலம் என்றே சொல்லலாம். வாழ்த்துக்கள். அன்பான விருச்சிக ராசி நேயர்களுக்கு, உங்கள் வழியிலே சென்று கொண்டிருந்த உங்களுக்கு பல வழிகளில் குறுக்கீடுகள் வந்து கொண்டிருந்தது. தாயின் உடல் நலம், உங்களின் உடல் நலம், கல்வியில் தடை, இப்படியெல்லாம் இந்த நேரத்தில் இருக்கும்போது குரு ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்க இருப்பதால் ஒரு பாதுகாப்பாக தடைகள் வில விலகவும் வருமானம் பெருகவும் காரணமாக இருக்கிறது இருந்தது. இப்பொழுது சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடமான மீனத்திற்கு வருகிறார். மாறுவது அர்த்தாஷ்டம சனி விலகுகிறது. அதுவே உங்களுக்கு யோகம்தான். ஆறு கிரக சேர்க்கையெல்லாம் இன்னும் பதினஞ்சு நாட்களில் முடிவுக்கு வந்துவிடும். அது ஒன்றும் பெரிய பாதிப்பை தந்துவிடாது. கொஞ்சம் கவனமுடன் செயல்படவும். தொட்டால், அதாவது தேவையின்றி குறுக்கிட்டால் கொட்டிவிடும் இயல்புடைய நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் செயல்பட்டால் போதும். சனி பகவான் பத்தாம் பார்வையாக வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார் என்பதையும் கவனத்தில் கொள்ளவும். திருமுருகனை வழிபட்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள். அன்பான தனுசு ராசி அன்பர்களுக்கு, இப்பொழுதுதான் தொழிலில் பிக்கப் ஆகும் நேரத்தில் சனி பகவான் நான்காம் இடத்திற்கு மாறுவது, அதாவது மீனத்திற்கு செல்வது, எங்கே பேக்கப் செய்து சொல்லிவிடுவாரோ என்று கவலைப்பட வேண்டாம். அர்த்தாஷ்டம சனி என்கிறார்களே என்று மே மாதம் பதினெட்டாம் நாளுக்கு பிறகு மடமடவென வெற்றிகளை குவிப்பீர்கள். எப்படி? இடமாற்றம் தடுமாற்றம் போக்கும். ஏழரை சனியில் பெற்ற அனுபவங்கள் நினைவில் இருக்கும்.
வில்லாளனை சொல்லால் வளைத்துவிட முடியாது. குறிவைத்து அம்பு விடுவீர்கள். இலக்கு நோக்கிய பயணம் வெற்றி பெற குருவும் துணை நிற்கிறார். ஏழாம் இடத்திற்கு வந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் புதிய நண்பர்கள், தொழில், தனம், திருமணம் அமையாதவர்களுக்கு திருமணம் அமையும். இதுவெல்லாம் நடைபெறும். தாய் தாயின் உடல்நலத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களிலும் கவனம் தேவை. கல்வி பயில்வோர் மேல் கல்விக்கு செல்வார்கள். வருட கிரகங்களான ராகுவும் குருவும் உங்களின் வெற்றிக்கு துணை நிற்பார்கள். உடல் நலத்தில் கவனம் தேவை. தனுசுக்கு பஞ்சமாதிபதி செவ்வாயாவதால் உங்கள் குலதெய்வம் உக்கிரமான தெய்வமாக இருக்க வாய்ப்புண்டு. ஸ்ரீ முருகன் வழிபாடு எப்போதும் உங்களை காக்கும் கவசமாக இருக்கும். வாழ்த்துக்கள். அன்புள்ள மகர ராசி நேயர்களுக்கு கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. அதிலும் ஒரே குடும்பத்தில் இரண்டு மூன்று பேருக்கு ஒன்றாக ஏழரை சனி நடந்தவர்களுக்கு கேட்கவே வேண்டாம். தகரத்தை வளைப்பது போல் தட்டி தட்டி வளைத்தார்கள். அவமானம், நிம்மதியின்மை இவை அனைத்திலும் சிரமப்பட்டு வந்த நீங்கள் இப்பொழுது சனி மூன்றாம் இடத்திற்கு மீனத்திற்கு மாறுவது தகரம் இப்போ தங்கமாகும் நேரம் வந்துவிட்டது. மகரம் இப்போது சிகரமாக போகிறது. உங்களை கண்டுகொள்ளாதவர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட போகிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கவிருக்கிறது. சகலகலா வல்லவர்களான உங்களை உங்கள் திறமைகளை ஊரறிய செய்ய போகிறது. உத்திராட நட்சத்திரத்தார் கணபதியையும், திருவோணம் நட்சத்திரத்தார் பெருமாளையும், அவிட்டம் திருமுருகனையும் வழிபட்டு வாருங்கள். உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும் நேரம். இருப்பினும் கவனமுடன் செயல்பட்டு வெற்றிகளை குவிக்க வாழ்த்துக்கள். அன்பான கும்பராசி நேயர்களுக்கு கும்பத்தார் குலம் காப்பார் என்பார்கள். தன்னை காத்துக்கொள்வதே பெரிதாகிவிட்டது. இருந்தாலும் கும்பம் எப்படி விழுந்தாலும் பழைய நிலைக்கு எழுந்துவிடும். இப்பொழுது சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். பால்மதிக்கு பானுமைந்தன் இரண்டில் வந்தால் சீரப்பா மேம்பாடு சௌக்கியம், சிவசிவா வேட்டல் கூடும், கூரப்பா கோதையினால் பொருளும் சேரும். எனவே பூரண கும்ப மரியாதை பெறும் காலம் கனிந்து வருகிறது. வாக்குஸ்தானத்தில் சனி வருவதால் வாக்கு கொடுப்பதில் நிதானமாக இருக்க வேண்டும். கொடுத்த வாக்கை பாண்டு பேப்பரில் கையெழுத்து போட்ட மாதிரி சில பேர் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கு சொல்லுகிறேன். இனிமேல் குலம் காப்பார் என்பது கும்பராசிக்காரர்கள் பல கும்பாபிஷேகங்களில் கலந்து கொள்வதும் முன்னின்று நடத்துவதும் மகாபாக்கியம். சிறப்பான வெற்றிகளை குவிக்க வாழ்த்துக்கள்.
அன்பான மீனராசி அன்பர்களுக்கு, உங்கள் ராசி குருவின் ராசி, ஜல ராசி. உத்தரட்டாதி பூரட்டாதி ஆகிய காமதேனுவின் நட்சத்திரமும் குபேரனின் நட்சத்திரங்களை கொண்ட ராசி உங்கள் ராசி. உங்கள் ராசிக்கு சனி மாறுவது ஜென்மச்சனியாக வருகிறது. ராகு மாற்றம் ஆறு பனிரெண்டாக வருவது அற்புதமான சப்போர்ட்டிவாக இருக்கும். குரு நான்காம் இடத்துக்கு மாறுவது சரியல்ல என்றாலும் உங்கள் ராசிக்கு உச்ச ராசிக்கு அருகில் வருவது உங்கள் ராசி அதிபதி பலம் பெறுகிறார். இருந்தாலும் ஜென்மச்சனியில்தான் ஒவ்வொருவரும் வாழ்க்கை எனும் கல்லூரியில் படிப்படை பெறுகிறார்கள். உபய ராசியாக இருப்பதால் பொருளாதாரத்தை உபயம் செய்து விடாமல் கவனமுடன் இருங்கள். உறவுகளில் விரிசல், வெளிநாட்டு தொடர்பு துண்டிப்பு, தாய் தந்தையர் உடல் நலம், தன்னுடைய உடல் நலம் அனைத்திலும் கவனம் தேவை. ஒரு முறை திருநள்ளாறும் திருச்செந்தூரும் சென்று வாருங்கள். வெற்றிவேல் பெருமாள் முற்றிலும் காப்பார். பல மாற்றங்களோடு ஏற்றங்களை பெற வாழ்த்துக்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.